Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 CD 0922 Bolero Max City Pickup 1.3, 8.25 அடி தொட்டி, மேல்கட்டு வண்டி. வண்டி வந்து 2023 24இல் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி 6 மாதம், இன்சூரன்ஸ் 6 மாதம். ஆல்ரெடி வண்டியில் வந்ததே தான், இன்னும் செகண்ட் எஃப்சிக்கே போகல. அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே முடிவு பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் டயர் வந்து 80%க்கு மேலே இருக்குது. பேக் டயர் வந்து ரெண்டுமே புதுசாகவே போட்டிருக்கிறாங்க. எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால வண்டிக்கு நல்லா டயர் வேணும்னு சொல்லி புதுசாகவே போட்டிருக்கிறாங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து, டிராக்டர், ட்ரைலர் எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே கூப்பிடலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். எங்கே வண்டி எடுத்தாலும் நேரில் போய் engine number, chassis number, chassis weld இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே பிளாட்ஃபார்மும் பார்த்துக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சிட்டி பிக்கப் வண்டியோட ரேட்டு வந்து 8,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்கிறார் ஓனர். நம்ம போடுற வண்டிக்கு எந்த வண்டிக்குமே ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது. நேரில் வந்து பேசி உங்களுக்கான விலைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். CIBIL score, PAN card, Aadhaar card check, உங்களுடைய ட்ராக் எல்லாம் கரெக்டாக இருந்தால் 7.5 லட்சம் கேரண்டியாக ஃபைனான்ஸ் கிடைக்கும். நல்லா இருந்தால் 7.75 வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. டாப் மாடல் தான் இது. இன்சைடும் பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக இருக்குது. பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால வண்டியோட கிலோமீட்டரும் செக் பண்ணிக்கலாம். வெறும் 41,600 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த வித குறையுமே இருக்காது. நல்லா தெளிவாகவே வண்டி கொடுத்துருவாங்க. வண்டி வந்து 2023 24 மூணாவது மாதம் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, City Pickup 1.3 top model தான். வண்டிக்கு எஃப்சி 6 மாதம், இன்சூரன்ஸ் 6 மாதம். வண்டியில் வந்ததே ரெக்கார்டு அப்படியே இருக்குது. வண்டி மற்றபடி பெயிண்டிங் எல்லாம் கிளாரிட்டியாக இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே இந்த வண்டிக்கு நம்ம வாங்கி கொடுத்துருவோம். ரெக்கார்டு கிளியராக இருக்குது. சரண்டர் பண்ணி எல்லாமே ரெடியாக இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட் வந்து 8,25,000. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே 7.5 to 7.75 வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு ஓனர் ஆயிடலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero city pickup latest model top மாடலில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.